திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள் நாலாயிர திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. காக்க விருத்தாந்தம். சித்திரகூட மலைச்சாரலிலே பெருமாளும் பிராட்டியும் ஏகாந்தமாக இருக்கிற பொழுது இந்திரன் மகனான ஜெயந்தன் பிராட்டியின் அழகைக் கண்டு அவளை ஸ்பர்சிக்க வேண்டுமென்னும் தீய கருத்தினனாயும் மாம்சார்த்தியாயும் தேவ வேஷத்தை மறைத்து காக்க வேஷத்தை பூண்டு கொண்டு வந்து பிராட்டியின் மடியிலே பெருமாள் பள்ளி கொண்டு அருளுகையில் பிராட்டியின் திருமார்பிற்குத்த அவ்வளவிலே பெருமாள் உணர்ந்தருளி மிக்க கோபம் கொண்டு ஒரு தர்ப புல்லை எடுத்து அதில் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து அதனை அந்த காகத்தின் மேல் மந்தகதியாய் செலுத்த அக்காகம் அந்த அஸ்திரத்திற்கு தப்ப வழி தேடி பலவிடங்களிலும் ஓடிச் சென்று சேர்ந்தவிடத்தும் ஒருவரும் ஏற்றுக்கொள்ளாமையாலே மீண்டும் பெருமாளையே சரணமடைய அப்பெருமாள் அருள் கொண்டு அக்காகத்துக்கு உயிரை கொடுத்து அந்த அஸ்திரம் வீண்படாமல் காகத்தின் ஒரு கண்ணை அறுத்தவளவோடு விடும்படி செய்து அருளினன். இந்த வரலாறு பிராட்டியினால் அனுமானுக்கு ரகசியமான அடையாளமாய் சொல்லப்படுவதாக சுந்தர காண்டத்தில் உள்ளது. இதனை பிராட்டிக்கு அனுமான் அடையாளமாக சொல்லுவதாய் பெரியாழ்வார் திருமொழியில் உள்ளது. விராதவதம். ராம லக்ஷ்மண சீதைகள் தண்டகாரண்யம் சேர்ந்து பல மகரிஷிகளின் சத்காரங்களை பெற்று அவர்களிடம் நியமனம் வாங்கிக் கொண்டு அப்பால் ஓர் அரண்யத்திற் போகும்பொழுது விராதன் என்பானோர் அரக்கன் தன் சூலத்தினால் பல மிருகங்களை குத்தி எடுத்து கொண்டு வந்து வழியில் இவர்களை பார்த்து விரைந்தோடி வந்து சீதையை எடுத்து தன்மடியில் வைத்துக்கொண்டு இவளை நான் பக்ஷித்து விடுகிறேன் என்று சொல்லி தாசரதிகளை பலவிதமாக நிந்திக்க அவர்கள் அவன் மேல் அம்புகளை எறிய அவன் பிராட்டியை விட்டுவிட்டு இவர்களை கொல்ல கருதி இவர்கள் மேல் சூலம் முதலிய பல ஆயுதங்களை போட்டுக்கொண்டு வந்து இவ்விருவரையும் தனது தோளின் மேல் ஏற்றிக்கொண்டு போகையில் இதை கண்டு பரிதபித்த பிராட்டியின் வருத்தம் தீருமாறு இருவரும் தங்கள் கத்தியை எடுத்து விராதனுடைய புஜங்களை வெட்டினார்கள். ராமபாணம் பட்ட மகிமையினால் விராதன் தனது பூர்வ ஜென்ம சரித்தங்களை நினைத்துச் சொல்லிவிட்டு இவர்களுக்கு சரபங்க மாமுனிவருடைய ஆசிரமத்திற்கு வழிகாட்டிவிட்டு தான் ஸ்வர்க்கமடைந்தான். ராம லக்ஷ்மணர்கள் அங்கு ஓர் பெரிய குழிவெட்டி விராதன் உடலை அதில் தள்ளி துற்றுவிட்டு பிராட்டியுடன் கூட சரபங்க ஆசிரமம் சென்று பஞ்சவடியும் சேர்ந்தார்கள்.